ஓம் கணேசாய நமக. பணி வளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறதா இல்லையா? இந்த சனிப்பெயர்ச்சின்னா நானும் போட்டிருக்கிறேன். இந்த சனிப்பெயர்ச்சியினுடைய தன்மை என்ன அப்படிங்கிறத பற்றி முதல்ல கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். நான் ஏற்கனவே கழிந்த 23/2/2024 அந்த தேதியில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். சனியின் சதய பிரவேச சூறாவளி சுற்றுப்பயணம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அது சதய நட்சத்திரத்தில் 387 நாட்கள் அந்த சதய நட்சத்திரத்தில் சனியினுடைய பயணம் நடந்து கொண்டு வந்தது. அந்த பயணமானது வருகிற 15/3/2025 தேதி வரைக்கும் அது இருக்கு. அப்போ 15/3/2025 அந்த தேதியில் சதய நட்சத்திரத்தினுடைய பயணம் நிறைவு பெற்று பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவர் அடியெடுத்து வைக்கின்றார். இந்த பூரட்டாதி ஒன்றில் அடியெடுத்து வைக்கும் பொழுது அவருடைய நிழல் வந்து மீனராசியில போய் விழுது. சூரியனால் ஏற்படுகின்ற அவருடைய நிழல், அவருக்கு ஏற்படுகின்ற நிழல். இப்போ நாம் காலையில் ஒரு இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் சூரிய உதயத்தின் போது நம்மளுடைய நிழல் மேற்கு நோக்கி நீளமாக விழுந்திருக்கும். நாம் 5 அடி 3 அங்குலம் 5 அடி 5 அங்குலம் இருக்கிறதுக்குள்ளே இருப்போம். நம்முடைய நிழலும் கிட்டத்தட்ட 7 அடி 8 அடி நீளத்துக்கு அது வாட்டுக்கு நீண்டு போயிருக்கும். அது எங்கே போய் குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்பால போய் நிற்கும். அதே போல இந்த சனியினுடைய நிழலானது மீனராசியில போய் போய் விழுறதைத்தான் அன்றைய தினம் சனிப்பெயர்ச்சி போல சில பேர் அதை கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அது கோவிலில் இதை வச்சு கொண்டாட மாட்டாங்க, நிழலை வச்சு கொண்டாட முடியாது. ஆகையினாலே அது 15/3/2025 அன்றைய தினத்தில் இந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் அவர் பிரவேசம் அடைகின்றார். அந்த பிரவேசமானது இவர் புரட்டாதியில கும்பராசியில உள்ள புரட்டாதி 1 2 3 பாதங்களை அவர் மொத்தத்தில் கடந்து செல்வதற்கு 356 நாட்கள் ஆகின்றன. 15/3/2025 முதல் 6/3/2026 வரை அந்த நாட்களை எண்ணுனோம்னா 356 நாட்கள் ஆகிறது. அவ்வளவு நாளா இந்த சனி இந்த பூரட்டாதியில் கடக்கிறாரு அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அதனுடைய தகவலை சொல்லியிருந்தேன். 15/3/2025 பூரட்டாதி 1 சனி, 13/4/2025 பூரட்டாதி 2 சனி, 22/5/2025 பூரட்டாதி 3 சனி, அது பின்ன 2/7/2025 பிற்பகல் 3:15 அளவில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சனி வக்கரம் அடைந்து விடுகின்றார். அதைத் தொடர்ந்து 21/8/2025 பூரட்டாதி 2இல் சனி வக்கிரம். 3/10/2025 பூரட்டாதி 1இல் சனி வக்கிரம். இது அந்த 17/11/2025 பூரட்டாதி 1இல் சனி வக்கர நிவர்த்தி அடைந்து அதிசார ஓட்டமாக பயணம் செய்வார். 26/12/2025 பூரட்டாதி 2இல் பயணம். 5/2/2026 பூரட்டாதி 3இல் பயணம். நிறைவாக 6/3/2026 அன்றைய தினம் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் மீன பிரவேசமாக முழு தன்னுடைய உருவத்தோடு அங்கே செல்கின்றார். அதுதான் மீன சனி மகா பெயர்ச்சி. அந்த பெயர்ச்சியானதுதான் மீனத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறார். அது வரையிலும் இந்த கும்பராசியில்தான் அவர் சடுகுடு விளையாட்டத்தை விளையாடி கொண்டு இருக்கின்றார். இப்படி விளையாட்டம், இந்த விளையாட்டினுடைய தாக்கம், அவருடைய திருவிளையாடல் மகர ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றார் என்பதை பற்றித்தான் நாம் இப்ப பார்க்க போறோம். ராணி மகாராணியினால் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த இடத்துல ஒரு பார்த்திபன் வந்து ஒரு கதை சொல்லுவார். அந்த கதையில வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் பார், பங்கு 3 பங்கா வைக்கணும் பார். இது எப்படியா முடியும் அதை இதை பிரிக்கவும் கூடாது உடைக்கவும் கூடாதுன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ கடைசியாக விளக்கம் என்ன வரும்? அண்ணன் 1 தம்பி 2 அப்படின்னு சொல்லுவார். அண்ணன் தம்பி 2 பேர் அப்படின்னு சொல்லி அதை முடிப்பாங்க. அந்த விஷயத்துக்கு அதே போல வரும். உங்களுக்கு மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இந்த சனி பூரட்டாதி 1ஆம் பாதத்துல பிரவேசிக்கும் பட்சத்துல அந்த காலகட்டத்துல கிரக கூட்டங்கள் வானமண்டலத்துல எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய ராசி சுத்தமா இருக்கு. உங்களுடைய ரெண்டாவது வீட்டில் உங்களுடைய ராசி நாயகன் தலைவன் ரெண்டாம் இடத்துல ஆட்சி மூல திரிகோணமாக கும்பத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன், ராகு 4 பேர் அங்கு கூடியிருக்கிறாங்க. சூரியன் ராஜா, புதன் இளவரசன், சுக்கிரன் மந்திரி, ராகு ஒற்றன், அதாவது சிஏ, இந்த மாதிரி இருக்கிறாங்க. உங்களுக்கு 4ஆம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை, சுத்தமாக இருக்குது. 5ஆம் இடத்துல குரு இருக்கின்றார். 6ஆம் இடத்துல செவ்வாய், 7, 8 சுத்தம். 9ஆம் இடத்துல சந்திரனும் கேதுவும், 10, 11, 12 சுத்தம். இந்த மாதிரியான கிரக அமைப்பு இருக்கிறது. இதை வைத்துத்தான் உங்களுக்கு பலாபலன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த பெயர்ச்சி அதாவது பின்னிரவு 1:10 அளவில் பூரட்டாதி 1ஆம் பாதத்தில் அவர் அடி எடுத்து வைக்கிறார். அந்த காலகட்டத்தை தான் இப்போ நான் கொடுத்துருக்கேன். நட்சத்திரம் அந்த தினம் நட்சத்திரம் அஸ்தம் நட்சத்திரம்.
மகர ராசியை பொறுத்த மட்டும் அதாவது சனியினுடைய இரவு வீடுன்னு பேர். கொஞ்சம் முசுறுக்கோணம் இருந்தாலும் கூட உழைப்பில் வந்து கெட்டிக்காரங்க. தன்னுடைய உழைப்பு மற்றவாளுக்கு நிறைய பலன் கொடுக்கும். உங்களை பொறுத்த மட்டும் 25% சொன்னால் உங்களை பயன்படுத்துகிறவர்களுக்கு 75% பலன் கொடுக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு ராசி நாயகன் ஒன்றாம் இடத்துக்குரியவன் ரெண்டாம் இடத்துல பூரட்டாதி குருவினுடைய சாரத்தில் போய்கிட்டு இருக்கிறாரு. அந்த குரு உங்களை நோக்கி கொண்டிருக்கின்றார். சாராதிபதி குரு வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து உயர். ஏற்கனவே இருந்து வந்த செல்வங்கள் சேர்ந்ததை விட இப்ப சேர்வதுதான் அதி உன்னதமான நிலைக்கு கொண்டு செல்லும். பண முடிப்பு நிறைய கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் எல்லாம் தன்னிகரில்லா ஒரு மாற்றத்தை பெற்று உயர்ந்த ஒரு அந்தஸ்தை கொண்டு போய் சேர்க்கும். அப்படிப்பட்ட யோக அமைப்பை இந்த பூரட்டாதி ஒன்றாம் மாதத்துல சனி பிரவேசிக்கின்ற காரணத்தினால் அவர் வழங்குவார். ரெண்டாம் இடத்துல சனி இருந்தால் சின்ன வீடு உருவாகும்னு ஒரு கணக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே இரண்டு பெண்களால் கொஞ்சம் தொல்லைகளும் கொஞ்சம் சுகங்களும் சந்தோஷமும் இருந்து கொண்டிருக்கின்றது. இது போக இப்பொழுது வந்து அந்த ராணி மகாராணி அப்படின்னு சொன்னேன். ராணியும் மகாராணியும் போக இன்னொரு மங்கை வருகின்றாள். அந்த மங்கை வரவு கணவனை விட்டு பிரிந்த ஒரு பெண்ணாக இருப்பாள். அப்படிப்பட்ட ஒரு பெண் தொடர்பு அல்லங்கில் கணவனே இல்லாத பெண்ணாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு பெண் தொடர்பு இந்த காலகட்டத்தில் சின்ன வீடாகவே உங்களுக்கு வாய்ப்பாக வந்து சேர்ந்து விடுகின்றது. உங்களுடைய கௌரவம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகத்தான் இருக்குது. அதே சமயத்தில் சின்ன வீடு அப்படின்னு சொன்னா உண்மையான வீடு பங்கம் அடையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது கட்டாயம். காரணம், அடுத்து ராகு கேது பெயர்ச்சி வந்து ரெண்டாம் இடத்துல ராகு வந்து செட்டிலாகி உட்காரும் பொழுது சிக்கல் உருவாகிவிடும். குரு ஆறாம் இடத்துக்கு போயிடுவாரு. ஆகையினால சின்ன வீடு செட்டப் பண்ணும்போது ரொம்ப கவனமாக செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அதை நம்பி மொத்தத்தில் இருக்கிறதெல்லாம் காலி பண்ணி விட்டுறக்கூடாது. இதையும் பார்த்துக்கங்க. அவளால் உங்களுக்கு வரவு சுகம் எல்லாமே இருந்த போதிலும் கூட மெயினான வீட்டை வந்து அதை காலி பண்ணாத அளவுக்கு பார்த்துக்கிடணும். இதுதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர்வரும் காலத்தினுடைய யோகத்தை நம்ம பார்க்கணும். இப்போ உள்ளது மட்டும்தான் சுகம் அப்படின்னு நினைச்சிடப்படாது. அடுத்து வரக்கூடிய கிரக நிலைகள் எப்படி இருக்கிறது, அதற்கு தகுந்தவாறு நம்முடைய பாதையை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். அது போக மூன்றாம் இடத்துல, அதாவது 3 12 அதிபதியாகிய குரு தான் ஐந்தாம் இடத்துல இருந்து உங்களை நோக்குகின்றார். அந்த இழந்த கௌரவத்தை எல்லாம் இப்ப திரும்ப மீட்டு கொண்டு வந்து சேர்க்கின்றார். புதிய நட்பு அப்படிங்கிற வகை, அதாவது ஏழாம் இடத்துக்குரிய சந்திரன் ஒன்பதாம் இடத்துல கேதுவோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றார். அதை செவ்வாய் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினால் தான் சொன்னேன், மூன்றாவது பெண்ணாக வந்து சேர்வாள். கேது சேர்ந்ததனாலே அவள் கணவனை இழந்தவள், அல்லங்கில் கணவனை விட்டு பிரிந்தவளாக இருப்பாள்.
செவ்வாயினுடைய பார்வை 11ஆம் இடத்துக்கு அதிபதியாக இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆக நட்பு வட்டம் விரிவடையும். கூட்டணி சேர்ந்து வியாபாரம் தொழில் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்ன சிக்கல் உருவாகும். இந்த கட்டத்தில் வந்து பெரிய யோகத்தை கொண்டு வந்து சேர்த்தாலும் கூட கூட்டணி சிக்கல் கடுமையாகவே பாதிக்கப்பட்டு விடுவீர்கள். ஆகையினாலே கூட்டணி வியாபாரம் தொழில் வந்து இப்போதைக்கு வேண்டாம், தவிர்த்து விடுவது நல்லது. நீங்கள் சொந்தமாக செய்யக்கூடிய தொழில் வெற்றி பெறும். வியாபாரத்தில் ரொம்ப அமோகமான லாபத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாக இருக்கும். கூட்டணி சேர்ந்தால் அது ஏமாற்றி விடும் என்று இருக்கின்றது. அதே போல வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் வியாபாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும், அப்படிப்பட்டதாக இருக்கின்றது. அது பின்ன 3க்கும் 4க்கும் 11க்கும் அதிபதியாகிய செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கிறார். சுகம் பெருகும், லாபங்கள் கட்டுக்கடங்காமல் வந்து கொண்டிருக்கும். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு பணிச்சுமை மொத்தத்திலே குறைந்து போய்விடும். மேலும் உத்தியோக உயர்வும் சம்பள உயர்வும் எதிர்பாராத வகையிலே கிடைக்கும். அது போக இந்த பிரைவேட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் இன்சென்டிவ் அப்படிங்கிற கமிஷன் நிறைய வந்து சேரும், அளவு கடந்த கமிஷனாக வந்து சேரும். ஆகையினாலே நீங்கள் ஆகாயத்தில் பறக்கின்றது போல ஒரு யோக அமைப்பு கிடைக்கின்றது. இந்த காலகட்டத்தில் நிதானம் என்பது ரொம்ப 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 முக்கியம். கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பூமி வாங்கி போடக்கூடிய யோக அமைப்பு உண்டு. அதை தன் மனைவி பேர்ல வாங்கி போடுங்க, அதுதான் சிறப்பு. சின்ன வீட்டுக்காரர் மேல வாங்கி போட்டுறாதங்க. தன் மனைவி தன் பிள்ளைகள் பேருக்கு வாங்கி போடுங்க. அல்லைங்கில் உங்களுக்கும் உங்களுடைய மனைவி பேருக்கும் சேர்ந்து அட்டாச் பண்ணி வாங்கி போடுறது நல்லது. தாய் சுகம், கல்வி வலிமையடையும், யோகம் சிறப்பாக விளங்கும். 5, 10க்கு அதிபதியாகிய சுக்கிரன் வக்கர சுக்கிரனாக இருக்கின்றார். அவர் ராகுவோடு சேர்ந்த காரணத்தினால சுகம், அளவு கடந்த சுகம், நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்படிப்பட்ட காலங்கள் நினைச்சது என்னன்னு நினைக்கிறீங்களோ அத்தனையும் நடக்கும். சுகத்துல சுகவாசி, அந்த சிற்றின்ப பிரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ரொம்ப ராஜயோகம் களகட்டும், அப்படிப்பட்ட யோகமாக இருக்கிறது. 10ஆம் இடத்துக்குரியவன் வக்கரமாக இருக்கின்ற காரணத்தினாலே கடல் கடந்த வாணிபம் மிகச்சிறப்பாக விளங்கும். கடல் கடந்த வாணிபம், தொழில், வியாபாரம் இவைகள்லாம் சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து மாநிலம் விட்டு மாநிலம் இந்த மாதிரியாக தொழில் ரொம்ப வலிமையை கொண்டு வந்து சேர்க்கும், கோடானு கோடிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அதுவும் குறிப்பாக பெண்கள் தொடர்புடைய கட்டடம் சம்பந்தப்பட்ட தொடர்புடைய தொழில் வியாபாரத்தை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ராஜயோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அது பின்னர் பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்கின்ற செலவுகள் சுபகாரிய செலவுகளாகவே மாறிவிடும். அவருடைய மேம்பாடு நல்ல சிறப்பாக கிடைக்கும். கேட்ட இடத்துல கல்வி சாலை அமையும். இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குடும்பம் கலகலப்பாக செல்லும். புதிய உறவினர்கள் வருகை, மேல்மட்ட மனிதர்களுடைய தொடர்பு இவைகள்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிக்கு மேலே அந்த டிபார்ட்மெண்ட்லேயே ஹெச்ஓடியாக இருப்பார் இல்லையா, அந்த அதாவது மேனேஜிங் டைரக்டர், முதலாளி அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படிப்பட்டவருடைய தொடர்பு, அவர்களோடு சரிசமமாக இருந்து உணவு உண்ணக்கூடிய ஒரு அந்த சந்தர்ப்பம், விருந்து உண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் எல்லாம் உங்களை தேடி வருகின்றது. ஆக கௌரவம் ரொம்ப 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 மலை உச்சி கொண்டு போய் வைக்குது.
நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்படிப்பட்ட கட்டத்தில் ஒரு சிறு ரிமார்க் வராமல் பார்த்து கொள்வது கட்டாயம். ஏனென்றால் அது அந்த ரசனை, அந்த போதை, அதாவது போதை என்றால் இந்த இடத்துல எப்படி மிக உயர்ந்த ஒரு மட்டத்தில் போய் உங்களை தூக்கி உட்கார வைக்குது இந்த சனி. அப்படிப்பட்ட இடம் வந்து கிடைக்க முடியாத ஒரு பொக்கிஷமான ஒரு கௌரவ போதை. அந்த போதையில் இருக்கும் பொழுது ரிமார்க் வந்து சேராமல் கண்டிப்பாக நீங்கள் தான் பார்த்துக்கிடணும். இது யாருடைய ஆலோசனையையும் கேட்கப்படாது. உங்களுக்கு நீங்களே ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்லக்கூடியது கவனமாக இருங்கள். கவனம் சிதறிவிட்டால் எல்லாமே கெட்டு போய்விடும். கவனமாக பார்த்து செய்யுங்கள். அது பின்ன அந்த 6க்கும் 9க்கும் அதிபதியாகிய புதன் என்ற கிரகம் தோப்பனார் வகையில் அது நீசமாக இருக்கிறார். நீசமாகி வக்கரமாகி அஸ்தமனம் பெற்று விட்டார். தோப்பனார் வகையில் சில குழப்பங்கள், சங்கடங்கள், தொல்லைகள் எல்லாம் கொடுத்து கொண்டுதான் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு இப்பொழுது ஒரு தீர்மானம் கிடைத்துவிடும். இந்த தீர்மானம் எந்த தேதியில கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த 13/4/2025 முதல் 22/5/2025 அந்த தேதிக்குள்ள ஒரு கலகம் பிறந்து அந்த கலகத்தின் மூலமாக நீதி கிடைக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய நீதி தடையின்றி கிடைக்கப் பெறுவீர்கள். தோப்பனார் வர்க்கத்தில் உள்ள சில தீய சக்திகள் எல்லாம் அந்த இடத்துல அது ஓய்ந்து போய்விடக்கூடிய காலகட்டம். ஆக அது உங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமையும். 8ஆம் இடத்துக்கு அதிபதி ஆகிய சூரியன் 3ஆம் இடத்துல போய் இருக்கிறார். ஆயுள் ரொம்ப கெட்டி கௌரவம் மேலோங்கி இருக்கும். நான் முதலே சொல்லிட்டேன், குன்றின் மீது குத்துவிளக்காக வைத்த குத்துவிளக்காக பிரகாசிக்கப் போகின்றீர்கள். 7க்கு அதிபதி ஆகிய சந்திரனும் 9ஆம் இடத்துல கேதுவோடு சம்பந்தம், வியாழன் பார்வை, செவ்வாய் பார்வைன்னு சொன்னேன். ஆகையினால் அந்த விஷயத்தில் மட்டும் ஒரு குருவின் ஆலோசனை, இல்லைங்கில் பெரியோர்களுடைய ஆலோசனையை கேட்டு செயல்படுங்கள். உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.